அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் TN driver Ibrahim. அன்புள்ள தமிழ் நெஞ்சங்களே, வீடியோக்குள்ளே நேரடியாக போயிடலாம். வண்டி லோடாயிருச்சு, போகணும் பார்த்தீங்களா? அதாவது கொஞ்ச நாளாகவே என்னுடைய வாட்ஸ்அப்பு எல்லாருக்குமே சில டிரைவர், ஓம்னி பஸ்ஸு வண்டி ஓட்டுற டிரைவர் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கமாண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அவங்க பேர் வண்டியெல்லாம் வருது. அப்படிலாம் வேண்டாம், அப்புறம் தப்பாக நினைப்பாங்க. பார்த்தா உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தான், நான் பெரிய ஆளுன்னு சொல்ல மாட்டேன், புரியுதா? இருந்தால் அதை விட மேலே நல்ல நட்புடன் பழகி கொண்டு இருக்கிறோம். அதான் யார் யாருக்கு வாட்ஸ்அப் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கலாம். தூங்க முடியாது பார்த்தீங்களா, டிரைவர்னால் தெரியும். அவங்க வந்து இந்தந்த டைமில் வண்டியில் இருப்பார், 24 மணி நேரம் ஓட்டுறாரு, எப்போ தூங்குறாரு போகிறாரு வர்றாரு தெரியாது. மெசேஜ் அப்படி பண்ணால் அவங்களுக்கு டவுட் வரும்போது கேட்பாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை ஆச்சு, ரூமில் இருப்பாங்க, என்னப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா நிறைய வாட்ஸ்அப்பு நிறைய இருக்குது. அதில் இப்போ 2-3 நாளாகவே எனக்கு வாட்ஸ்அப்பு ஃபுல்லாகிட்டே இருக்குது. கமாண்ட்ஸில் அதுக்கு ஏதாவது ஒரு பதில் வரும்னு நினச்சேன், ஆனால் வரல. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏன் நீங்கள் கமாண்ட்ஸில் பதில் கொடுக்கலாம் தானே? அப்படி இல்லை பாய், நம்ம பழக்கம் அப்படி இல்லை. ஆனால் அந்த பையன் போட்டுக்கிற ஒரு கமாண்ட்ஸில் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. அது வந்து மனிதர்களை இழிவாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது உண்மைதான். நான் சொன்னேன், நீங்கள் தைரியமாக கமாண்ட்ஸில் போடுங்க, இதில் ஜாதி மதம் இஸ்லாமா இந்துவா அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டான்னே. இல்லை பாய், நம்ம பழகிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா பாய், அதெல்லாம் பார்த்தா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணி, அது மட்டும் இல்லை இமெயிலில் பாருங்கள். இது என்ன தெரியுமா? அதாவது அந்த எந்த வேலைக்கும் தயங்க மாட்டேன்னு சர்வீஸ் ஸ்டேஷனில் இறங்கி அழுக்கு தண்ணிக்குள்ளே போய் அந்த பாட்டிலு இந்த இதெல்லாம் எடுத்தேன் இல்லையா, ஒரு ஷார்ட் வீடியோ. அது அது செய்ய வேண்டியவனுங்க செய்வானுங்க. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு இது தேவையா? புரியுதா? அது அது செய்யணும்னு அவங்கள எழுதி வச்சுருக்கான். இப்போ என்ன வண்டி ஓட்டணும்னு எழுதி வச்சிருக்கு, உங்களை சாக்கடை தண்ணி ஆளுன்னு எழுதி வச்சிருக்கு, அவனை கக்கூஸ் துடைக்கணும்னு எழுதி வச்சிருக்கு, இவனை பெயிண்ட் அடிக்கணும்னு எழுதி வச்சிருக்கு, இவனை செருப்பு தைக்கணும்னு எழுதி வச்சிருக்கு. தெரியுமா? அவர் சொல்கிறது அப்படி தானே இருக்குது. அப்போ இவர் வாழ்ந்து வந்தது என்ன, இவர் வாழ்ந்து வந்த பாதை என்ன, ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ அவர் என்ன வயசுன்னே தெரியல. நல்லா கேட்டுக்கிறேங்க. அது அது செய்ய வேண்டியவன் செய்வானுங்க. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு இது தேவையா? எனக்கு இது தேவையாது. அவர் கேட்குறாரு என்ன, அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு போய், நீங்கள் ஏன் போய் பண்ணுறீங்க? ஒரு கச்சடாவாக, ஒரு இழிவாக, ஒரு மோசமாக ஒரு மனிதனன் அவர் பேசியிருக்கிறாரு. எனக்கு வாட்ஸ்அப்பில் பெரிய பிரச்சனை, இமெயிலில் பெரிய பிரச்சனை, கமெண்ட்ஸில் அவங்க போடாத காரணம் என்னுடைய முகத்தை பார்த்துட்டு போடாமல் இருக்கு. நீங்கள் தைரியமாக போடுங்க என்ன, அவருக்கே உரைக்கிற மாதிரி போடுங்க. இதேனா அவருக்கு எனக்கு சண்டையா? அதாவது தம்பி உங்களுக்கு தான் சொல்கிறேன், செருப்பு அத்து போச்சு, சத்தியமாக இறைவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், செருப்பு அத்து போச்சுங்க. வண்டிக்குள்ளே செருப்பு அத்து போச்சுன்னா பாத்ரூம் போக முடியாது, வர முடியாது இல்லையா? ஊசி தைக்கிற அந்த அவங்க செருப்பு தைப்பாங்க தெரியுமா? நான் அது ஜாதி பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்கள் ஊர் காயல்பட்டினத்தில் போய் அவர் கூட உட்காந்து பக்கத்துலேயே செருப்பு ஊசி எப்படி தைக்கணும்னு அவர்கிட்ட கேட்டு அந்த நூல் கேளுங்க, அந்த நூல், அந்த செருப்பு தைக்கிற ஊசி இருக்க, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் வந்து வண்டியில் வச்சுருக்கேன். அது இருந்ததுனால தான் அன்றைக்கி நான் தைச்சிட்டு போயிட்டேன். அப்போ நான் செருப்பு தைக்கிற தொழிலாளி. அப்போ சரி இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன கவலம் தம்பி? நான் கேட்குறேன், மக்காவும் மதீனாவும் வந்து முஸ்லீம்கள் தானே அலௌடு. நீங்கள் போய் பேண்ட்டு மாட்டு வரீங்களா? அதெல்லாம் யாருப்பா க்ளீன் பண்ணுறா? அப்போ அவன் அவனுக்குன்னு தலையில் எழுதியிருக்கா தம்பி? இல்லை நான் தெரியாமல் மாற்று மத சகோதரர்கள் வந்து தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. நீங்கள் அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணிட்டீங்க, நல்லதுக்காக எனக்கு வாட்ஸ்அப்லேயே பண்ணியிருக்கீங்க. இமெயிலில் தெரிஞ்ச ஆளுகளுக்கு இமெயிலில் வைக்கிறாங்க. என்ன பாய் கண்டிப்பாக நீங்கள் ஒன்று போடுங்க, இது அவங்க நம்ம பழக்கம் எப்படி இருக்குது, இந்த பையன் எப்படி பழகிட்டு இருக்கான், ஒரு இஸ்லாத்தில் இருக்கிற பையன்னு சத்தியமாக சொல்கிற வாட்ஸ்அப் ஃபுல்லு எனக்கு 3 நாளாக. சரி, அப்போ நான் சொன்னேன், அந்த பையன் நீ வாழ்ந்து வந்த பாதை சரியில்லை தம்பி. இஸ்லாமுங்கிற என்ன? அதாவது தம்பி ஒன்று கேளு, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். ஷார்ட்டாக சொல்கிறேன், மற்ற மாற்று மத என்னோட இருக்கிற நண்பர்களுக்கு புரியணும் இல்லையா? அதாவது இறைவன் ஒருவன் தான், நம்பக்கூடியது முஸ்லீமு. நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதுவராக நாங்கள் நம்புகிறோம். இந்த ரெண்டு தாங்க இதுக்கு அர்த்தம். சரி, அந்த முகமது நபி காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஐயா கேளுங்க எல்லாரும் சொல்கிறேன். ஒரு காட்டரபி அந்த காலத்தில் காட்டரபி ஒரு அவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஃப்ரெண்டுனோ ஒரு வச்சுக்கிருக்க அந்த ஏரியாவில் உள்ளவர் பள்ளிவாசல் செவத்தில் போய் மூத்திரம் அடிச்சிட்டாரு. அடித்த உடனே அவருடைய மற்ற ஃப்ரெண்டுகள்லாம் என்ன அவரை அடிக்கிறதுக்கு போகிறாங்க, என்னடா இது பள்ளிவாசலில் போய் மூத்திரம் இருந்துட்டானே அப்படின்னு. அப்போ நபி இருக்கிறாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, இருங்க, அவர் முழுசும் மோண்டு முடியட்டும், யூரின் பண்ணி முடியட்டும், மூத்திரம் மேய்ஞ்சி முடியட்டும், அவர் ஒன்றும் பண்ணாதீங்க, இங்கே வாங்கன்னாங்க. புரியுதா? வேற என்ன சொன்னாங்க தம்பி? மூத்திரம் மேய்ஞ்ச உடனே அவர் வாராரு. வந்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? இவங்க மற்றவங்கள்ட்ட சொல்லலை, நீங்கள் அதை போய் கழுகுங்க, அந்த செவத்தை கழுவி விடுங்கன்னு சொல்லலைங்க. இவங்க பாத்திரத்தில் தண்ணியை எடுத்துகிட்டு போய் இவங்க அதை கழுவி விட்டாங்க. இப்போ அவர் என்ன ஜாதிப்பா? அப்போ இதுக்குன்னே முகமது நபி அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டிருக்காரா? அவனுக்கு அவனுக்கு இருக்காங்கன்னு சொன்னில்லப்பா. நீ நல்ல உதாரணம். நீ உனக்கு ஹதீஸை பற்றி உங்களுக்கு தெரியல, புரியுதா? குரானை நல்லா படிங்க, தமிழில் படிங்க, புரியுதா? ஹதீஸெல்லாம் பாருங்கள். சும்மா பேர் ஷாஜகான், இப்ராஹிம், செந்தில், குமரன்னு வச்சுட்டா நேரம் சொர்க்கத்துக்கு போக முடியாது தம்பி. 5 வேளை தொழுவுனாலும் சொர்க்கம் போக முடியாது. நீ 500 தடவை நீ மக்களை வந்துட்டு முட்டு முட்டு முட்டிட்டு போனாலும் பண்ண முடியாது. இறைவனுடைய அன்பை பெறணும்னா அவன் சொல்கிறபடி நடக்கணும். நீ நோன்பு பிடிச்சோடனே நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம். முஸ்லீமை நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன், இப்போ ஒரு மாற்று மத சகோதரர் நோம்பு பிடிக்கிறாரு, அவன் வேணும்னா அவன் ஏற்றுக்கிட்டு போகிறான். இறைவன் வேணா அவன் ஏற்றுக்குருவான். அவன் அன்பை பெறணும்னா நிறைய இருக்குது, இது இல்லை. புரியுதா? 5 வேளை நான் தொழுதுட்டேன், நேரம் சொர்க்கம் போயிருவேன், கதவு திறந்துருக்கு, நடக்காது. தாடி வச்சுருக்கேன், நடக்காது. சின்னத்து விட்டுருக்கேன், நடக்காது. தாடி வச்சா சொர்க்கம் போயிடுவோமா? தாடி சுண்ணத்து, சின்னத்து சுண்ணத்து கட் பண்ணுறோம்ல கீழே, எதுக்கு? சுகாதாரத்துக்கு. அது இல்லாட்டாலும் முஸ்லீம் தான். புரியுதா தம்பி? நல்லா கேட்கணும். முஸ்லீம்னா என்ன? அடுத்தவனுக்கு எந்த பாதம் வரக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் இந்துவாக இருந்தால் நீ அதை தான் பார்க்கணும். உன் தாய் தந்தை எங்கேயோ இருக்குன்னு அதை பார்க்கக்கூடாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். புரியுதா? இந்த மாதிரி போடாதீங்க. பதிவுலாம் போட்டதுனால எவ்வளோ பேர் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புரியுதா? என்ன நீங்கள் வாழ்ந்து வந்தீங்க, என்ன பழகி வந்தீங்க, என்ன வேலை பண்ணுறீங்க முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் அதை ஏன் கமெண்டில் கொண்டு போடுறியா? உங்களோட வச்சுட்டு போங்க. இப்போ இது தெரியாதது எத்தனை பேர் இருக்கும். நீங்கள் வந்தால் இன்றைக்கி நான் உங்களை ஏற்றுக்கிருவேன். நான் உங்களை ரெண்டு பேரும் சண்டையா? பார்க்குறவங்க என்ன இழிவாக நினைக்க மாட்டாங்க. இதுக்கு நான் படைச்சேன். மற்றவங்க நினைக்கிறாங்க, அவன் அவன் செருப்பு தைக்கிறவன் அவன் தான், அவனை ஓரம் கட்டி போய், இவன் சாக்கடாடுறவன் அவனை ஓரம் கட்டி. நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் படைச்சது எல்லாத்தையும் ஒன்று, இறைவன் படைச்சது எல்லாத்தையும் ஒன்றாதான். நீங்கள் இஸ்லாமியனாக இருந்துக்கிட்டு போட்டது தப்பு தப்பு தப்புன்னே சொல்கிறேன். புரியுதா? இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. புரியுதா? இங்கே பாருங்க. அதாவது இன்னல்லாக லாய ஹிப்புல் முத்தகப்பிரின் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? என்ன அர்த்தம்? இறைவன் பெருமையை அடிக்கிறவனே சேர்க்க மாட்டான் என்றைக்குமே. பெருமை அடிக்கிறவனை சேர்க்க. நீ இது பெருமை, நீ பேசுகிற பெருமை எது? ஏய் பத்தியா எப்படி சட்டை போட்டிருக்கேன், ஏ பத்தியா எப்படி தொப்பி போட்டிருக்கேன், ஏ பத்தியா என் ஷூவை பத்தியா, என் டையை பத்தியா, என் பைக்கை பத்தியா, என் கார் குப்பைக்கு சமானது. இதையா பார்க்குறான்ல. நீ இப்போ சொன்னீங்கல்ல அவன் அவனுக்கு இருக்காங்கன்னு, அவங்களோட நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்குறீங்க. அதைத்தான் இறைவன் பார்க்குறான். புரியுதா? அவரோட நீங்கள் எப்படி அன்பு வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. ஒரு பள்ளிவாசல் இருக்கு ஐயா, ஒரு பள்ளிவாசல் இருக்கு, பாத்ரூம் அசிங்கமாக இருக்கு, பார்த்து போட்டு போயிட்டிய, யாவன் ஒரு வந்துட்டு போயிட்டிய. ஆனால் இன்னொருத்த வந்து அந்த பாத்ரூமை கிளீன் பண்ணாம பார்த்தீங்களா, அவன் நம்மளை கூட பெரிய புனிதமானவன் இறைவன் இடத்துல. நீங்கள் அதை மறந்துடாதீங்க. சட்டம் அதான் சொல்லுது தெரியுமா? அந்த பாத்ரூமை கிளீன் பண்ணான வந்து அவன் நம்மளை விட உங்களை விட ரொம்ப புனிதமானவன். அவன் கல்லுள்ள நீங்கள் உள்ளே போக முடியாது இன்னைக்கு. அவன் கல்லுள்ளனா நீங்கள் உள்ளே போக முடியாது இன்னைக்கு. புரியுதா? யாரையுமே குறைச்சி பேசுறாதீங்க சொல்லிட்டேன். மக்காவே மதீனாவே கழுவுறோம், அத்தனை பேரும் முஸ்லீம் தான். நாட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையை தான் எடுத்திருக்காங்களே தவிர அவங்களும் மனிதன் தாங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க, ரொம்ப தவறு. உங்களுடைய வாழ்க்கையும் உங்களோட முறையும், நீங்கள் இஸ்லாமியனா இஸ்லாமுக்குள்ளே வந்திருக்கேன், நீ இந்துவா இந்துக்குள்ளே போயிருங்க, கிறிஸ்துவரா கிறிஸ்துவரா நடங்க. அதான முறை, அதான பண்பாடு. நீங்கள் இப்போவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்னெல்லாம் பார்ப்பீங்க? இன்னும் என்னெல்லாம் பார்ப்பீங்க? ஒரு ஆள் அங்கிருந்து வரும் இல்லையா? சாக்கடை தண்ணி மேலே தெரிச்சுக்கிட்டு இருக்கும். ஐயோ சேச்சா, இவன் யாருப்பா, இவன் அந்த தொழில் பண்ணுறான், அந்த நிலைமையில தானே பேசியிருக்கியப்போ. தவறா இல்லையா? ஒத்துக்கொள்ளணும் நீங்கள். புரியுதா? தவறு தவறுனா தவறு. எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அந்த மெசேஜை? ஆ சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நான் இதுக்கு பதில் கொடுக்கலன்னா உங்களுக்கு தெரியாது. புரியுதா?
நீங்கள் அதில் எனக்கு புத்தி சொல்கிற மாதிரி சொல்லிட்டியே, அவன் அவனுக்கு செய்வானுங்க. நம்ம என்னப்பா நம்ம வாழ்ந்த முறை, என்னப்பா வாழ்ந்த முறை, என்ன வாழ்ந்த முறை, என்னது நம்ம பெரிய நம்ம வாழ்ந்த முறைக்கு இதெல்லாம் தேவையான என்ன வாழ்ந்துட்டோம்? சோத்துக்கு லாட்டரி அடிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா? அன்பை கிடைக்கணும்னா சாவு வண்டி இருக்கு. இந்த யூடியூப்பில் வந்தப்பறம் தான் நான் யாருன்னே தெரியும். புரியுதா? உண்மையாக நடங்க, இஸ்லாமியனா இஸ்லாமியனாவே நடங்க, அதான் நல்லது. புரியுதா? கிளீனாக நடங்க, 4 பேருக்கு உதவியாக இருங்க, நன்றியை சொல்லுங்கள், சிரித்து பாருங்க. ஒரு ஏழை வரும்போது சிரிங்க, 10 நன்மை 20 நன்மை அல்லாஹ் கொடுக்குறான், உங்களுக்கு இறைவன் கொடுக்குறான். மறந்துடாதீங்க, வேதனைப்படுத்தாமல் இருங்க, நல்லபடியாக இருங்க. புரியுதா? உங்களுக்கோ எனக்கோ எந்த கோபமும் கிடையாது. இஸ்லாம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பண்ணும்போது தயவு செய்து, நான் வருத்தப்படலை, பல பேர் இதை வருத்தப்பட வச்சிருக்கு. அது இஸ்லாம் இல்லை, அது இஸ்லாம் இல்லை, அது இஸ்லாம் இல்லைங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இல்லை நீங்கள் எந்த கோபம் அடைஞ்சாலும் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நீங்கள் அந்த வார்த்தைக்கு இறைவன்ட்ட மன்னிப்பு கேளுங்க. இறைவன் மன்னித்தால் மட்டும், சின்ன வார்த்தை தான் அது சொன்னது, ஆனால் அதில் பயங்கரமான இழிவு இருக்குது. ஒரு மனிதனை இழிவாக பண்ணிட்டீங்க. நாளைக்கு மகசரில் தீர்ப்பு நாள் அன்னைக்கு கேட்பான், அந்த டேட்டு அந்த டைமை ஃப்ளாஷ்பேக் அப்படியே எடுத்து காட்டுவான். இதைத்தான் நீ தானே மெசேஜ் பண்ண, அப்போ உன் மனசில் அவனை பற்றி என்ன நினச்ச? அவனையும் அந்த குமரனையும் நான் தான் படைத்தேன், செந்திலையும் நான் தான் படைச்சேன். அவன் என்னென்ன தப்பு பண்ணுறானோ அது அவனுக்கு, ஷாஜான் தப்பு பண்ணால் அவனுக்கு, இந்த இப்ராஹிம் தப்பு பண்ணால் அது அவன்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக உண்டு, தண்டனை உண்டு, நீதியும் உண்டு, சொர்க்கம் உண்டு, நரகமும் உண்டு. புரியுதா? அதை இந்த உலகத்திலேயே நீங்கள் சொன்னதுக்கு நீங்கள் அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. பொதுமக்கள்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டாம், நீங்கள் அல்லாட்ட மன்னிப்பு உங்களுக்காக நான் பேசிட்டேன், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. புரியுதா? நீங்கள் அல்லாக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இறைவன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவன் மன்னிச்சிட்டானா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சாவர வரை கேட்கணும். நான் அந்த ஒரு மக்களை பற்றி இப்படி பேசிட்டேன், அவன் அவனுங்க இருக்கான்னு சொல்லி பேசிட்டேன், எல்லா மக்களையும் அல்லாஹ் இறைவா நீ தான் படைச்ச, நான் இனி அந்த மாதிரி பேச மாட்டேன், எல்லா மக்களையும் நான் ஒன்று போல் பார்க்குறேன், நீங்கள் இறைவன்ட்ட மன்னிப்பு கேளுங்க. ஓகேயா? இவ்வளோ தான் என்னுடைய அறிவுரை. மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன். புரியுதா? என்னுடைய வாழ்க்கை எதுவோ அதைத்தான் நான் பேசியிருக்கேன் இதில். புரியுதா? இப்போவும் பேசுவேன், சாவுற வரைக்கும் அதைத்தான் பேசுவேன். ஒரு அடி முன்னையும் பின்னையும் என்னுடைய மார்க்கத்திலிருந்து, அது மாற்று மத ஆட்களாகவே இருக்கட்டும், என் நண்பராகவே இருக்கட்டுமே, அருணா சந்திரன் இருக்கார், மூர்த்தி இருக்கார், யாராக இருக்கட்டும், ஒரு அடி கூட நான் மாற்றி பேச மாட்டேன். நான் எப்படியோ என்னுடைய மார்க்கத்தில் இருக்கணும்னோ அது போல தான் நான் அவர்களையும் பார்க்கிறேன். அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, புத்தாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எனக்கு அவர்கள் நண்பர்கள். ஏனென்றால் இறைவன் எல்லாரையும் ஒரே இதாக தான் படைத்து இருக்கிறார். அவரவர்கள் அவர் ஒரு மார்க்கத்தில் மதத்திலும் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அது நானும் மேலே தான் பதில் சொல்ல போகிறேன், நீங்களும் மேலே தான் பதில் சொல்ல போகிறீங்க. கூறிக்கொண்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை அடிங்க, மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள் முதல்ல, சரியா? மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன், ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.